நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இன்னும் லைக் பண்ணலனா தயவு செய்து உடனே லைக் பண்ணுங்க. உங்க கருத்தை கமெண்ட்ல பகிருங்க. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான கதைகள் தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஒரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு பெரிய அங்கீகாரம். வினோத் ஒரு சாதாரண இளைஞன். சென்னை மெட்ரோவில வேலை பார்த்து கொண்டிருந்தார். அவருடைய வாழ்க்கை மிகவும் அமைதியாகவும் சீராகவும் இருந்தது. ஒரு நாள் அவருடைய பேஸ்புக்கில் ஒரு பழைய நண்பியின் ரிக்வெஸ்ட் வந்தது. மீரா. மீராவை அவர் கடைசியாக பள்ளியில் பார்த்திருந்தார். இப்போ அவள் அப்பொழுதைய மாதிரியே இல்லை. வளர்ச்சி, பயணம், அனுபவம் எல்லாமே அவளது கண்களில் தெரிந்தது. மீராவுடன் மீண்டும் உரையாட ஆரம்பித்தவுடன் வினோத்தின் வாழ்க்கையில் மாற்றங்கள் வர ஆரம்பித்தன. தினமும் இரவு பத்து மணிக்கு அவர்கள் பேசுவதை வழக்கமாக்கிக் கொண்டார்கள். ஒரு நாள் மீரா சொன்னா, நான் ஒரு சின்ன ரகசியம் சொல்றேன், நீ அதை புரிஞ்சுக்கணும். ஆனா அதுக்கு நேரம் தேவை. வினோத் குழப்பமாயிருந்தார். ஆனாலும் அவளிடம் நம்பிக்கை இருந்தது. அவர்களது உரையாடல்கள் இன்னும் ஆழமானதாக மாறின. ஒரு நாள் மீரா அழைத்து பேசினாள். நான் ஒரு விஷயத்தை ஒத்துக்கணும். நான் பைத்தியக்காரி இல்ல. ஆனா என்னோட வாழ்க்கை பைத்தியமாக மாறிடுச்சு. அந்த ஒரு வரி வினோத்துக்கு ஒரு மின்னல் போல் இருந்தது. அவன் கேள்விகள் கேட்க ஆரம்பித்தான். மீரா பதில்களை கொடுத்தாள். அவள் ஒரு உண்மை குற்றவாளியை பதுங்கி பாதுகாத்துக் கொண்டிருந்தாள். அவளுடைய சகோதரி, அவளுடைய அக்கா மனநிலை பாதிக்கப்பட்டவள். ஒரு நாள் தன்னிடம் தவறாக நடந்த ஒருவரை தவறவிடாமல் தாக்கியிருப்பதால் தான் அவள் இன்று போலீசுக்கு தேவைப்பட்டவள். மீரா தன் அக்காவை பாதுகாக்கும் முயற்சியில் வாழ்ந்து கொண்டிருந்தாள். வினோத் அதை கேட்டு ஆழமாய் பாதிக்கப்பட்டார். நீ செய்யறது தவறுதான், ஆனா உன்னால் தவறுதான் செய்ய முடிந்திருக்கு என்றார். அவர் அவளுக்கு உதவ முடிவெடுத்தார். ஆனால் அந்த முடிவு அவரை பெரிய பிரச்சனையிலே தூக்கிச் சென்றது. போலீஸ் வினோத்தை சந்தேகத்துக்குள்ளாக்கினார்கள். அவன் கைபேசியில் உள்ள மீராவுடனான சந்தேகத்துக்குரிய உரையாடல்கள் அவரை குற்றவாளியாகவும் காட்ட ஆரம்பித்தன. அவன் வேலை போனது. அவன் குடும்பத்துக்கு அவமானம். அவன் நம்பிக்கை வைத்து நெருங்கியவங்களும் அவனை விலக்க ஆரம்பித்தனர். அந்த நேரம்தான் மீரா மறுபடியும் தொலைபேசியில் அழைத்தாள். நீ என் பேரில் நம்பிக்கை வச்சதால தானே இவ்வளவு பிரச்சனையில் வீழ்ந்திருக்க. ஆனா நானும் சும்மா இருக்க போறதில்லை. அவள் அவனிடம் போலீசுக்கு சரியான ஆதாரங்களை கொடுத்தாள். அவன் மீள முடியாத நிலைக்கு வந்ததெல்லாம் அவள் ஆவணங்களால் மீள முடியும்படியான வழிக்கு மாறியது. கடைசியில் வினோத்தின் குற்றச்சாட்டு நீக்கப்பட்டது. அவன் பழைய வேலைக்கு திரும்ப முடியவில்லை. ஆனாலும் மீராவுடன் சேர்ந்து ஒரு புத்தம் புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்க முடிவு செய்தார். அவர்கள் இருவரும் சமூகத்திற்காக வேலை செய்ய தீர்மானித்தார்கள். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிஜமான திருப்பங்களும் நம்மை சோதிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் நம்மை வலிமையானவர்களாக மாற்றும். மீரா மட்டுமில்லாமல் வினோத் போல ஒருவரும் சில நேரம் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். ஆனால் உண்மையான மனிதர்கள் உண்மையை விட மாட்டாங்க. இந்த கதை உங்க மனசுல ஏதாவது உந்துதலை தந்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க கருத்து என்ன கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி இன்னும் பல கதைகள் வரிசையாக கேட்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஒரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு மிகப்பெரிய விருது.